வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளை, கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த காணொலியில் விளக்கமாக தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது மதுரை கரிமேடு பகுதியில் சந்தனமாரியம்மன் கோயில் திருவிழா கொடை விழா வந்து நடைபெறுகிறது. அந்த திருவிழாவிற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த, அதாவது தற்போது திமுகவின் மதுரை மாநகர அவைத்தலைவராக இருக்கக்கூடிய நிர்வாகி தான் ரவுடி ஒச்சு பாலு. இவர் வந்து பக்கம் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது தனக்கு தெரிந்த ஒரு கேட்ரிங் சர்வீஸ் வச்சு நடத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகோதரரை வந்து தொடர்பு கொண்டு பேசி இங்கே வந்து அன்னதானம் கொடுக்க போகிறோம், இதற்கு எவ்வளோ செலவாகும், என்ன ஏது என்பதை பற்றி விளக்கமாக தெரிந்து கொண்டு பின்பு அந்த சேவையை தொடங்குவதற்கு அந்த நபர், அதாவது நவஸ்ருதி கேட்டரிங் சர்வீஸ் வச்சிருக்கக்கூடிய உரிமையாளர், அதனோட உரிமையாளர் கார்த்திக் என்பவர் வந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பின்பு கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க அப்படின்னு, கொஞ்சம் அனுசரித்து செஞ்சு கொடுங்க, கோயிலுக்கு திருவிழாவுக்கு தானே அப்படின்னு கேட்டப்போ அவர் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த அந்த உணவளிக்கக்கூடிய கான்ட்ராக்டாக பேசியிருக்கார். பேசி முன்பணமாக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து அந்த ரவுடி ஒச்சுப்பாலு என்பவர் வந்து இந்த நவஸ்ருதி கேட்டரிங் சர்வீஸ் உடைய உரிமையாளர் கார்த்திகிடம் வந்து கொடுத்துருக்காரு. இவரும் அந்த பணத்தை வைத்து மேற்கொண்டு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த பணங்களை வைத்து அனைத்து உணவு மற்றும் அங்கே சர்வீஸ் செய்யக்கூடிய அனைத்து சேவைகளும் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே அங்கே பணி செஞ்சுருக்காங்க இந்த பணி நிறைவு பெறுவதற்கு. அப்போது எல்லாமே எல்லா திருவிழா முடியுது, எல்லாமே முடிந்து விடுது. முடிந்த பின்பு தனக்கு தர வேண்டிய மீத பணத்தை வாங்குவதற்காக ரவுடி ஒச்சுப்பாலுவை போய் அந்த நவஸ்ருதி கேட்டரிங் சர்வீஸ் வச்சிருக்கக்கூடிய கார்த்திக் என்பவர் போய் கேட்குறாரு. அப்போ வந்து அவர் வந்து, நீ என்ன ஜாதியா, நான் எனக்கு தெரியாமல் போச்சே, என்ன ஜாதினா உனக்கு கூப்பிட்டுருக்க மாட்டேனே, உனக்கு இந்த பணத்தை தர முடியாத, உன்னால் முடிஞ்சதை போய் பாரு என்பதுன்னு சொல்லி, அதாவது இதை பேசுவது மட்டுமல்லாது கார்த்திக் என்பவருடைய பிறப்புக்கு குறித்தான, அதாவது அவருக்கு அடையாளமாக, அவரோட பிறப்பிற்கு அடையாளமாக உள்ள அவருடைய சமூகத்தை, கார்த்திக் என்பவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், அவருடைய சமூகத்தை இழிவுபடுத்தி பேசியதன் விளைவு அவர் வந்து மேற்கொண்டு அருகில் உள்ள இந்த இவர் தரமாட்டாரு, இவர் நம்மளை மிரட்டுறாரு, உன்னை கொன்றுன்னு சொல்லி மிரட்டுறாருன்னு அருகில் உள்ள கரிமேடு காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிப்பதற்காக அங்கே சென்று போயிருக்காரு இந்த கார்த்திக் என்கின்ற நபர். அப்போது அங்கே போன உடனே இவருடைய பேர் சொல்லி இந்த மாதிரி சந்தன மாரியம்மன் கோயிலுக்கு வந்து அன்னதானம் வழங்குவதற்காக எங்கள் கேட்டரிங் சர்வீஸை போட்டிருந்தாங்க, நாங்களும் எல்லாமே வந்து முடிச்சு கொடுத்துட்டோம், ஆனால் எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை வந்து தர மாட்டேங்காங்க, யாருன்னு கேட்டிருக்காங்க காவல் நிலையத்தில், இந்த மாதிரி பொச்சுப்பாடு அப்படின்னு சொன்ன உடனே உடனே காவல் நிலையத்திலேருந்து ஒரு சில அறிக்கைகள், அறிக்கை வா வாய்மூலம் அறிக்கையை சொல்லியிருக்காங்க. அறிக்கை அறிக்கைன்னா அறிக்கைன்னு சொல்றதை விட இது வந்து மேலும் அந்த பாதிக்கப்பட்டவரை வந்து மிரட்டுவதற்கு, ஒரு அச்சுறுத்துவதற்கான ஒரு இது. எப்படின்னா, அவர் ஒச்சுப்பாலுங்கிறவன் வந்து மிகப்பெரிய ரவுடி, அவன் மேலே கொலை வழக்குகள் பல இருக்குது, திருட்டு வழக்குகள் பல இருக்குது, பல குற்ற சம்பவங்களுக்கு மேலே வந்து அவன் மேலே வழக்கு இருக்குது, பல்வேறு வழக்குகள் இருக்குன்னு சொல்லி காவல்துறை செய்கிறாங்க. அதனால் நீ அவன்கிட்ட போய் திரும்பி கேட்ட அப்படின்னா அவனும் அவன் உன்னை கொன்றுவான் அப்படிங்கிற ஒரு கடைசியாக இதை சொல்கிறாங்க காவல்துறை. ஆக காவல்துறை வந்து ஒருவனை வந்து தன் ஒரு உணவளி உணவு மற்றவர்கள் அருந்துவதற்காக உணவளித்த ஒருவனுடைய அந்த செயல்களினால் வரக்கூடிய வருமானத்தை தடை செய்யக்கூடிய, அவனை ஏய்க்கக்கூடிய ஒருவனுக்கு வந்து காவல்துறை இவ்வளோ ஆதரவாக அவனுக்கு பயந்துக்கிட்டு செயல்படக்கூடியது என்பது வந்து மிக வருத்தம். இதை வந்து மொத்தத்திலே வந்து தமிழக காவல்துறையும் நீதிமன்றங்களும் வந்து வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு நிகழ்வு இது. ஒரு பாமரன் அங்கே வரக்கூடியவர்களுக்கு உணவளித்தவன், அரவணைப்பை கொடுத்தவன், அவனுடைய அந்த பொருளாதாரத்தை வந்து நிறுத்தக்கூடிய, அவனை அவனை இயக்கக்கூடிய அந்த செயலை வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு வந்து அந்த அந்த காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகளும் சரி, நீதிமன்ற நீதியரசர்களும் இது மாதிரி செயல்கள் செய்வதற்கு மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கலை. அதனால இதற்கு மாதிரியான செயல்களுக்கு முழு காரணமே காவல்துறையும் நீதிமன்றங்கள் தான். அதனால தமிழக காவல்துறையும் நீதிமன்றம் இது மாதிரியான செயல்களுக்கு வந்து ரொம்ப வெக்கி தலை குனியணும், அவமானப்படணும். அதாவது தென்மண்டல ஐஜி அவர்கள் முறையாக, அதாவது இந்த இந்த செய்தி வந்து வந்து நான்கு நான்களாக வந்து அனைத்து ஊடகங்கள்லையும் வருது. முகநூல் பக்கங்கள், வாட்ஸ்அப் தளங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்களையும் வந்து இந்த செய்தி பரவிட்டு வருது. ஆனால் இதுவரையிலும் இதற்கு தீர்வு எட்டப்படவில்லை. அதுதான் உண்மை. ஆனால் எப்படி பாருங்க, அதாவது ஒரு திமுகவுடைய மிகப்பெரிய ரவுடின்னு பேர், அவனுக்கு அவன் மேலே பல்வேறு வழக்குகள் இருக்கு, பல்வேறு கொலை வழக்குகள் இருக்கு, குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுறான். அவன் வந்து சுதந்திரமா சுத்துறான் அப்படின்னா இதற்கு வந்து தமிழக காவல்துறை தான் முக்கிய காரணம். காவல் கடுமையான தண்டனைகளுக்கு அவனுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தால், அவன் தண்டனை பெற்றிருந்தால் இது மாதிரியான செயல்கள் வந்து தொடர்ந்து கொண்டே வராது. ஆக காவல்துறை தென்மண்டல ஐஜியை, தற்போதைய ஐஜியாக இருக்கக்கூடிய ஐயா பிரேம் ஆனந்த் அவர்கள் முறையாக, அதாவது வந்து அவர்களுக்கு அந்த பிறப்பின் அடையாளமாக உள்ள தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்காக இருக்கக்கூடிய அந்த எஸ்சி எஸ்சி எஸ்டி ஆக்டின் படி அந்த ஒச்சுபாலு மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது எஸ்சி எஸ்டி சட்டத்தின் மீது வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும், கைது நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதே போல அவர் புகார் அளிக்க சென்ற அந்த காவல் நிலையத்தில் காக்கி உடைகளை அணிந்து கொண்டு பொறுப்பில்லாமல் செயல்பட்ட, அதாவது ரவுடிகளுக்கு ஆதரவாக செயல்பட்ட அந்த காவலர்கள் மீது வந்து துறை ரீதியான நடவடிக்கையை வந்து ஐயா பிரேம் ஆனந்த் அவர்கள் வந்து எடுக்க வேணும். அதுதான் எங்களுடைய தாழ்மான தாழ்மையான வேண்டுகோளும் கூட. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் வந்து காவல்துறை மேலே வந்து முழுவதுமாக நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் வந்து இன்று நடக்கக்கூடிய காவல்துறை செயல்பாடுகள். குற்றவாளிகளும் கொலைக்காரனும் குற்ற சம்பவங்களை செய்பவர்களை விட காவல்துறையை பார்த்து மக்கள் அஞ்சக்கூடிய சூழல் இன்றைய நிலையில் உருவாகி உள்ளது. ஏன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு பொது வெளியில பெண் மக்கள் தனியாக நடந்து செல்ல முடியவில்லை, பேருந்து நிலையங்களில் பெண்கள் தனியாக நிற்க முடியவில்லை. ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நகையோ இல்லை கையில் ப பணம் வச்சிருக்கக்கூடிய ஒரு தனி நபர் ஆண்மகன் வந்து ஒரு நீண்ட தூரம் இரண்டு சக்கர வாகனத்தில் பயணிக்க முடியாத சூழல் இன்று தமிழகத்தில் இருக்கிறது. இதற்கு தமிழக காவல்துறை வந்து வெக்கப்படணும், வெக்கி தலை குனிய வேண்டும். நீதிமன்றங்கள் வந்து நீதியரசர்கள்லாம் வந்து ரொம்ப அவமானப்படணும். இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குங்கிறதுக்கு அவமானப்படணும். ஒன்றும் இல்லை, ஒரு சிறிய உதாரணம், பத்தொம்போது நினைக்கிறேன், ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்தொன்பதாம் தேதி ஒரு ஒரு புகார் ஒன்று நான் கரிவலமந்தநல்லூர் காவல் நிலையத்தில் அளிக்கேன். ஆன்லைன்லேயும் புகார் பண்ணியிருக்கேன். என்னுடைய மொபைல் சாம்சங் ஏ ஃபிஃப்டின்னு சொல்லி ஒரு மொபைல் வாங்கினேன், புதிய மொபைலு. அதோட விலை வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து இருபத்தி எட்டு ரூபா நினைக்கிறேன், இருபத்தி எட்டாயிரம் ரூபா. நான் எடுத்த ஒரு இரண்டு மாதம் கூட சரியாக அந்த அந்த கைபேசியை நான் பயன்படுத்தவில்லை. அப்போ என்னோட கைபேசி வந்து காணவில்லை, திருட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருட்டு போயிடுச்சு. அதை அது சம்பந்தமாக அந்த அந்த கைபேசியோடைய முழு விவரமும் வந்து கரிவலமந்தநல்லூர் காவல் நிலையத்தில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்தொன்பதாம் தேதி கொடுத்துருக்கேன். மாதம் சரியா எனக்கு இல்லை, அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, என்கிட்ட இருக்குது. என்னுடைய மொபைலில் கூட அந்த அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான சிஎஸ்ஆர் இருக்குது. அப்போது அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் மீது இது வரைக்கும் வந்து அந்த மொபைலை கண்டுபிடிச்சாங்களா இல்லை கண்டுபிடிச்சாங்க வச்சுக்கிட்டாங்களா என்ன ஏதுங்கிறது வரை இது வரைக்கும் தெரியல. தென்காசி மாவட்ட எஸ்பிக்கு நான் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன். தென்காசி மாவட்ட கா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்கேன். நேரடியாக கரிவலமந்தநல்லூர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் என்னுடைய அந்த கைபேசி யார் வச்சுருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லை கண்டுபிடிச்சி காவல்துறையை வச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. ஆனால் இப்போது ரீசெண்டாக நான் டாக்குமெண்ட் ரிசர்ச்சுக்காக திருவனந்தபுரம் டாக்குமெண்ட் ரிசர்ச்சுக்கு போயிருந்தேன். அங்கே என்னோட என்னோடு வந்த ஒரு நண்பருடைய கைபேசி ஒரு உணவகத்தில் விட்டு போயிட்டு அவர் ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டார் எடுத்துகிட்டு போயிட்டார். நாங்கள் கைபேசி காணும்னு சொல்லி கேரளா காவல் நிலையத்தில் போய் வந்து புகார் கொடுத்தோம்.
ஏன்னா அவர் புகார் அந்த புகார் கொடுக்கப்போ வந்து அவர் கையில் வந்து கைபேசி தொலைஞ்சு போச்சு, அது மட்டும்தான். ஆனால் அவருடைய அந்த கைபேசிக்கான அனைத்து அந்த பாக்ஸ் முத கொண்டுமே வந்து நம்ம ஊரில் இருந்தது. அப்போ நம்ம ஊரில் இருந்து அந்த பாக்ஸில் உள்ள அந்த ஒரு ஒரு சின்ன இது இருக்கும், ஐடென்டிஃபிகேஷன் ஒரு லேபில் ஒட்டிருப்பாங்க. அந்த லேபில் வந்து ஃபோட்டோ பிடிச்சி என்ன மாடலுங்கிறத வந்து நம்ம அங்கே கொடுத்தோம். கரெக்டாக நான்கு மணி நேரத்தில் அந்த கைபேசி வந்து திரும்ப எங்களுக்கு கிடைச்சது. அது காவல்துறையா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை காவல்துறையா? அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து ரொம்ப வெக்கப்படணும் இதுக்கு, இந்த மாதிரி செயலுக்கு. இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் ஆகி போச்சு நான் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து. தினைக்கும் ஐஎம்இ முத கொண்டு தெளிவாக கொடுத்துருக்கேன். என்னுடைய ஐடி ப்ரூஃபு, நான் அந்த மொப அந்த கைபேசியில் பயன்படுத்திய மெயில் ஐடி, அஞ்சல் ஐடி, ப்ளஸ்ஸு அந்த கைபேசியுடைய ஐஎம்இஓ நம்பர், ஐஎம்இ நம்பர் எல்லாமே வந்து தெளிவாக கொடுத்துருக்கேன். ஆனால் இன்னும் அந்த போனை வந்து தென்காசி மாவட்ட காவல்துறை ஒரு தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால கிடைக்கல. அதனால் வெக்கப்படுறேன் நான், இதெல்லாம் நினச்சி வெக்கப்படுறேன். தயவு கூர்ந்து தென்மண்டல ஐஜி அவர்கள் இந்த குற்றச் செயலை செய்த அந்த ஒச்சுபோல் அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி சட்டத்தின் பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரை கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதே போல அங்கு நடந்த அந்த வழக்கை பதிவு செய்யாமல் காக்கி உடை அணிந்து கொண்டு ஒரு பொறுப்பில்லாமல் செயல்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வந்து கடுமையான துறை துறை ரீதியான நடவடிக்கை வந்து ஐயா பிரேம் ஆனந்த் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு நல்லதொரு செய்தியோடு என் மக்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் உறவுகளை.